Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கிரிக்கெட் போட்டி பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கிரிக்கெட் போட்டி பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், நீங்கள் சுதந்திரமான மனநிலையில் தனித்துவமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கவிருப்பதை உணர்த்தியும், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பற்றியும், யாரோ எப்போதும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர் யார் என கண்டறிய உணர்த்தியும், உங்கள் இலக்குகளை அடைய சரியாக திட்டமிட்டு அதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து முயற்சிக்கவிருப்பதையும், உங்கள் மனதில் ஒரு தெளிவு கிடைத்து மன அமைதியுடன் இருப்பீர்கள். உங்கள் அன்பிற்குரியவரிடம் உங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்தி விடவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தலை சிறந்த கிரிக்கெட் வீரர்களை கனவில் கண்டால் வாழ்க்கையில் சின்ன சின்ன சாதனைகள், நல்ல அந்தஸ்து, வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்கிற மன ஏக்கம் கொள்ளவிருப்பதையும் அதற்காக தன்னம்பிக்கையுடன் முயற்சிக்கவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது நிறைய பந்துகள் பவுண்டரிஸ், அதாவது எல்லைகளை கடந்து செல்வது போல் கனவில் கண்டால், நீங்கள் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளில் இருந்து வெளிவந்து விடவிருப்பதையும் அதற்காக சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஃபாஸ்ட் பவுலர்ஸ், அதாவது வேகப்பந்து வீச்சாளர்கள் போடும் பந்துகளை நீங்கள் அடிப்பது போல் கனவில் கண்டால், நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை எப்படி சமாளிப்பது என்கிற செயல்திறனுடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது ரன் அவுட் ஆகிவிட்டது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளுக்கு நீங்கள்தான் காரணம் என்று பிறர் குற்றம் சாட்டினால் நீங்கள் அதை மறுக்கவிருப்பதையும், தேவையில்லாத விஷயத்திற்கு குழம்பிக் கொண்டு பயப்படுகிறீர்கள், அந்த வீண் பயத்தை விட்டு வெளிவரவும் கனவு உணர்த்துகிறது. மிக கடினமாக வரும் பந்துகளை நீங்கள் பிடித்து விட்டது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு வரும் கடினமான பிரச்சனைகளை மிகுந்த அர்ப்பணிப்புடன் தீர்க்கும் விடாமுயற்சி உங்களுக்கு உள்ளது என்பதை கனவு உணர்த்துகிறது. அம்பையர், அதாவது கிரிக்கெட் விளையாட்டின் நடுவர் தன் முடிவுகளை சொல்வது போல் கனவில் கண்டால், உங்களுடைய முக்கியமான வாழ்க்கை முடிவுகளை எடுக்க விடாமல் பிறர் உங்களை அதிகாரம் செய்யவிருப்பதையும் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற எண்ணத்துடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் கிரிக்கெட் அணிக்கு கேப்டனாக இருப்பது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு சில தலைமை பொறுப்புகளை பிறர் ஒப்படைக்கவிருப்பதையும் அந்த கடினமான வேலைகளை செய்ய நீங்கள் தயாராக இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
பேட்டிங் செய்யும் போது சரியாக செய்ய முடியாதது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் மாற்றங்களை எப்படி சமாளிப்பது என நீங்கள் கவலைப்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியை பார்த்து கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரும் சிக்கல்களை சரி செய்ய விரைவாக தீர்வுகளை தேடாமல் பொறுமையாக சிந்தித்து செயல்பட கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.